தஞ்சாவூர் மாவட்டம் கள்ளப்பெரம்பூர் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்றத்தின் சார்பில் மண்புழு உரம் தயாரிக்கும் முயற்சியில் இறங்கி வெற்றி பெற்றிருக்கின்றனர். இம்மாணவர்கள் தங்கள் பள்ளியில் சேரும் குப்பைகளை சேகரித்து அவற்றை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என முதலில் இரண்டாக பிரிக்கின்றனர். பின்னர் மக்கும் குப்பைகளை ஒரு இடத்தில் மண்ணை செதுக்கி அதில் காய்ந்த இலை தழைகளை கொட்டி அதன் மேல் மாட்டுச் சாணம், ஆட்டாம்புழுக்கை கொட்டி கோமியம் சேர்த்து மேலும் மண்புழுவையும் போட்டு மறுபடியும் இலை தழைகளை கொட்டி அதன் மேல் மண்ணை தூவி மண்புழு உரம் தயாரிக்கின்றனர். இவ்வாறு கள்ளப்பெரம்பூர் அரசு உயர்நிலைப்பள்ளி தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் மன்ற மாணவர்கள் தாங்கள் தயாரிக்கும் மண்புழு உரத்தை பயன்படுத்தி பள்ளி காய்கறி தோட்டத்தில் காய்கறிகளை விளைவித்து அவற்றை பள்ளியின் சத்து உணவிற்காக வழங்குகின்றனர். மேலும் மக்காத குப்பைகளை ஊராட்சி அலுவலகத்தில் ஒப்படைக்கின்றனர்.
மண்புழு உரம் தயாரித்தல் தேசிய பசுமை தேசிய பசுமை படை, அரசு உயர்நிலைப்பள்ளி, கள்ளப்பெரம்பூர். பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக். உங்களோட போட சொன்னாங்க. ஏன்டா போடு?